ஆண்டவர் ஜீவனோடு இருக்கும் பொழுது ஜீவனற்ற கட்டைகள்கிட்ட போய் என் எதிர்காலத்தை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்குதா? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தானா? சிந்திச்சு பாருங்க. நீங்கள் கிறிஸ்தவர்கள் தானா? சிந்திச்சு பாருங்க. பிரியமானவர்களே, அது மட்டும் இல்லை, அந்த பேய் மனிதர்கள் கொடுக்கிற கயிறுகளையும் தாயத்துகளையும் தகடுகளையும் மந்திரிச்ச எலுமிச்சை மரங்களையும் நூல்களையும் வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் வைக்கிறது இல்லையா? பத்திரமா இடுப்பில் கட்டிக்கிறது இல்லையா? கழுத்தில் கட்டிக்கிறது இல்லையா? கைகளில் கட்டிக்கிறது இல்லையா? இவை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமா? சிந்திச்சு பாருங்க. பிரியமானவர்களை, கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? உனக்கு ஆசீர்வாதம் வேணுமா? கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, கடவுளுக்கு கீழ்ப்படி, உனக்கு ஆசீர்வாதம் வரும். அவர் சொல்லலை எங்கே வேணாலும் நீ மந்திரவாதிகிட்ட ஓடுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. மந்திரவாதிகிட்ட போறவன், செய்வன செய்கிறவன்கிட்ட போறவன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. பிரியமான கிறிஸ்தவர்களே, இந்த இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற